சமையல் அப்படிங்கிறது ஒரு கலை. ஆனா இது எல்லாருக்குமே கைவந்த கலையா அப்படின்னு கேட்டா ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்துல ஒரு சிலருக்கு சமையல்ங்கிறது சுட்டு போட்டாலும் வராது அப்படிங்கிற அளவுக்கு மாறிடுச்சு. ஆனா எல்லாமே ஈஸியா கையிலேயே கிடைச்சிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல. இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எல்லாத்துக்கும் இருக்கு, இந்த சமையலுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படி சொல்ல முடியாது. சப்பாத்தி போடுறதுல இருந்து மரக்கறி வெட்டுற வரைக்கும் எல்லாத்துக்குமே தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருச்சு. அப்படின்னாலும் ஒரு சமையக்காரனும் இந்த மாதிரி இருந்துட்டா நல்லா இருக்கும்ல அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தான் இந்த நியூஸ். உலகின் முதலாவது AI சமையல்காரனை துபாயில இருக்க ஒரு ஹோட்டல்ல அறிமுகப்படுத்திருக்காங்க. அதாவது துபாய் டவுன் டவுன்ல புதுசா திறக்க இருக்க ஜப்பானிய உணவகம் ஒன்றுல எய்மன்ஸ் அப்படின்னு பெயரிடப்பட்ட AI சமையல்காரன் வந்து பணியாற்ற போறாராம். இப்போ இன்ஸ்டா பக்கம் போனீங்க அப்படின்னா இந்த சமையல்காரரோட சமையல் கலைகள் பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. எது எப்படியோ துபாய் பக்கம் போனா AI சமையல்காரன் எய்மன் சமைத்த சாப்பாடை மறக்காம சாப்பிட்டு வாங்க.